வணக்கம். நடராஜன் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காருங்க. அவர் என்ன கேட்டிருக்காருன்னு, எனது வீடு தெற்கு பார்த்து உள்ளது. Okay, south facing house. கிணற்றுக்கு வீடு ஈசான மூலை. ஓகே, வடக்கு பக்கம் மிக அதிக காலி இடம் வரை உள்ளது. அந்த இடத்தில் மாட்டுச்சாலை வண்டி நிறுத்த அமைக்கலாமா அப்படிங்கிறார். அதாவது தெற்கு பார்த்து வீடு இருக்குங்கிறீங்க, கிணற்றுக்கு வீடு ஈசான மூலைன்னு சொல்கிறீங்க. வீட்டுக்கு கிணறு ஈசான மூலையாக இருந்தால் சரி, கிணற்றுக்கு வீடு ஈசான மூலையாக இருப்பது என்றால் உங்கள் கிணறு வந்து தென்மேற்கு, வீட்டின் தென்மேற்கு பகுதியில் இருக்கலாம் அல்லது தெற்கு பகுதியில் இருக்கலாம். அது தவறுங்க. ஸோ அந்த இடத்தில் மா வடக்கு அதிக இடம் உள்ளது, மாட்டு சாலை அமைச்சுக்கலாமா அப்படின்னா மாட்டு சாலை இதெல்லாம் கிடையாது, பிரச்சனை இல்லை. ஆனால் வீடு வீட்டிற்கு தென்மேற்கில் கிணறு இருப்பது அல்லது தெற்கில் கிணறு இருப்பது மிக மிக தவறு. உங்கள் வீட்டை சுற்றி காம்பவுண்ட் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி அக்சஸ் இருந்ததுன்னா மிக தவறு. ஆனால் வீட்டிற்கு வடகிழக்கில் வந்து உங்களுக்கு கிணறு இருந்தால் அது அற்புதமான பலனை கொடுக்கும். நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணி லெட்டர் எழுதியிருக்கீங்க, கேள்வி கேட்டிருக்கீங்க. இது வீட்டிற்கு வ ஈசானியத்தில் கிணறு இருந்தால் அற்புதம். ஆனால் கிணற்றுக்கு ஈசானியத்தில் வீடு இருந்தால் அது தெற்கு பகுதியிலோ இல்லது தென்மேற்கு பகுதியிலோ கிணறு வந்துடும். அது மிகப்பெரிய தவறு என்பதை நினைவில் கொள்ளவும். அப்போ வீட்டை சுற்றி காம்பவுண்டு சுவர் அமைத்துக் கொள்வது மட்டும்தான் அதிலிருந்து உங்களை பாதுகாக்கின்ற ஒரு அரண் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்து மிஸ்டர் ஜெய ஜெயலட்சுமி அப்படின்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. என் மனைக்கு வடக்கு பார்த்த மனை வாங்கி விட்டேன். ஓகே, அதில் கிழக்கு பார்த்து வீடு கட்டலாம்னா தாராளமாக கட்டலாம். உங்கள் வீட்டிற்கு வடக்கு பகுதியில் ஒரு வடக்கு பார்த்த மனை வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கிழக்கு பார்த்து வீடு கட்டலாம்னா தாராளமாக கட்டலாம், எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டின் மனையின் அகலம் முப்பது அடிக்கு மேலே இருப்பது போல் அமைத்து இருந்தால் பிரச்சனை இல்லை. பட் குறைவான அகலம் இருந்து நீங்கள் கிழக்கு பார்த்து கட்டினீங்கன்னா உங்கள் தலைவாசலுக்கு போவதே ஒரு சந்துக்குள்ளே போகிறது போல் ஒரு ஒரு ஃபீல் கொடுக்கும். அது கம்ஃபர்டபிலிட்டி இருக்காதுங்கிறத நினைவில் கொள்ளவும். அடுத்தது வினித் என்பவர் கேள்வி கேட்டிருக்கார். வடமேற்கு தலைவாசல் இருக்கிறது என்ன செய்யலாம்? அப்படி இப்படி ஒரு பிளைண்டாக கேட்குறீங்க. வடமேற்குல தலைவாசல் இருந்தாலே தவறு என்பதே மிக மிக த தவறான ஒரு விஷயம். வடமேற்கில் வடக்கு தலைவாசல் இருந்தால்தான் தவறு. வடமேற்கில் மேற்கு தலைவாசல் இருந்தால் அற்புதமான பலன், அது நல்ல அமைப்பும் கூட மேற்கு பார்த்த விட்டிருக்கு. அதனால் நீங்கள் எப்படின்றது டீட்டெயில்டாக கொடுக்கல. ஸோ நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, வடமேற்கில் வடக்கு தலைவாசல் இருக்கிறதுனா தவறு. தலைவாசலை மாற்றி வடகிழக்கில் வைத்து கொள்ளவும். மாற்றுவதற்கான மாற்றுதல் ஒன்று தான் சரியான பலனையும் நல்ல பலனையும் உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் வடமேற்கில் மேற்கில் தலைவாசல் இருந்தால் அற்புதமான அமைப்பு, அது மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். நீண்ட அரசியல்வாதிகளும் மிகப்பெரிய புகழ் புகழ்பெற்றவர்களும் பிஸ்னஸ் மேன் நிறைய பேருக்கு வந்து மேற்கு தலைவா வடமேற்கு மேற்கு தலைவாசல் அற்புதமான பலன்களை கொடுத்திருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும்.
மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.